தை மாதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இது எப்படின்னா முருகனுக்கு உகந்த மாதம் இது. அதாவது தை மாதத்தில் பாருங்க, தைப்பூசம் வரும். முருகன் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்ஸாக இருக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா? குரு பகவானே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் அதாவது வழிபட்டதாக நம்ம முன்னோர்கள் ஐதீகம் உண்டு. சரிங்களா? உங்கள் ராசி அதிபதி குரு பகவானே முருகன் கோயில் போய் வழிபட்டார் அப்படின்றது ஒரு ஐதீகம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் தைப்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்குன்றது தைப்பூசன்றது எத்தனாம் தேதி வருதுன்னா 18ஆம் தேதி வருது. அப்போ இந்த தை மாதம் 18ஆம் தேதி தைப்பூசம் வரும்போது பொதுவாகவே முருகன் கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலேயோ நாம் ஏதோ ஒரு சொல்லியிருந்தாலோ, ஒரு சாபம் இட்டிருந்தாலோ, மற்றவங்க சாபம் நமக்கு இருந்தாலோ, பூர்வ புண்ணிய சாபமோ பித்ருக்கள் சாபமோ இந்த மாதிரி கெட்டது ஏதாவது இருந்தால் கூட சரியாயிடும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் வழிபட்ட கடவுள் முருகரை வழிபட்டார். அந்த முருகனுக்கு உகந்த மாதம் இந்த தை மாதம். தைப்பூசம் அன்னைக்கு வழிபடுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது போக தை மாதத்தில் 4ஆம் தேதி அமாவாசை வரும். தை அமாவாசை பார்த்தா 4ஆம் தேதி. அப்படி பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான அற்புதமான அமாவாசை தை அமாவாசை. வருடத்தில் 12 மாதம் 12 அமாவாசை வந்தாலும் கூட, ஆனால் கரெக்டான்றது 3 அமாவாசை முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, அது போக தை அமாவாசை. இந்த அமாவாசை, இந்த 3 அமாவாசை இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான அமாவாசை. இறந்தவங்களோட ஃபோட்டோ வீட்டில் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சிட்டோம் அப்படின்னா இறந்தவங்க நம்ம வீட்டுக்கு சாமியாக வருவாங்க. இறந்தவங்க ஆத்மா சாந்தியாகவும் பிள்ளை வரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு பிள்ளையாகவே வந்து பிறப்பாங்க. நம்ம வந்து பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடாது. நம்ம வந்து பிள்ளைங்க கஷ்டப்படும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் திருடனா கூட பிறந்துடலாம், தலசம் பிள்ளையா மட்டும் பிறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த தை அமாவாசை, அதாவது இந்த இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அப்போ இந்த குருவுடைய ராசியில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் செவ்வாய் பகவானும் அதாவது புதன் பகவானும் உட்காந்துருக்கிறார்.
புதன் பகவான் வந்து அதாவது குரு வீட்டில் புதன் உட்காந்துருக்கிறாரு, குரு அதாவது புதன் வீட்டில் குரு உட்காந்துருக்கிறாரு, மாறி உட்காந்துருக்கிறாங்க. அப்போ உங்கள் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் குருவும் கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்காந்துருக்கிறது ஒரு அற்புதமான காலம். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய புதன் 3ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா தனுசு ராசி, அதாவது உங்கள் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சாகிறார். 2ஆம் தேதி ஆல்ரெடி முன்னாடி 2ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற செவ்வாய் மகரத்துக்கு போகிறாரு. அப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு ரெண்டாவது ராசி யாருன்னா மகர ராசி, சனி பகவானுடைய ராசி, கர்மாதிபதி. அதாவது சொல்கிறது எப்படின்னா லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான், நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சனியுடைய வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னா சூரியன் இருக்கிறாரு, புதன் அதாவது சுக்கிரன் இருக்கிறார். அந்த சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் 2ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் போகிறாரு, 3ஆம் தேதி புதன் போகிறாரு. அப்போ தனஸ்தானத்தில் இந்த 4 கிரகங்கள் உட்காரக்கூடிய ஒரு காலம் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம். அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கொடுத்த வாக்கு இருக்குது பார்த்தீங்களா, காப்பாற்றிடுவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் மனைவி கேட்டிருப்பாங்க, எனக்கு எப்போ ஒரு வண்டி எடுத்து கொடுக்க போகிறீங்க, தொழில் வச்சு கொடுக்க போகிறீங்க, வீடு எப்போ கட்டி கொடுக்க போகிறீங்க, வீட்டுக்கு தேவையான எப்போ ஜாமான் வாங்கி கொடுக்க போகிறீங்க, ஒரு ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அது நடக்காது இருந்திருக்கலாம், இப்போ நடக்கும். கடன் வாங்கியிருப்பீங்க, எப்போ கொடுக்க போகிறேன்னு கேட்டிருப்பாங்க, தள்ளி தள்ளி போயிருக்கும், அது இப்போ கட்ட போகிறீங்க. அது மாதிரி நீங்கள் கொடுத்த வாக்கு கண்டிப்பாக நிறைவேற போகுது. அதுதான் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அதே மாதிரி தனஸ்தானம், வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் இப்போ வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்ற தொலாவர காலத்தில் தான் இப்போ இருக்கிறீங்க. இது எல்லாமே மாறப்போகுது. உங்கள் வீட்டில் அப்போ 4 காசு வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலம் இந்த தை மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. கல்வி ஸ்தானம், படிப்பில் பெரும் மாற்றத்தை கொடுக்க போகிறார். குழந்தைங்களோட படிப்பில் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி பெரியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு மெமரி அதிகமாகும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சு வரும். புரியுதுங்களா? குடும்பஸ்தானம், குடும்பத்தில் ஏற்பட்ட கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும். இல்லை ஒரு வீட்டில் இருந்து கீரியும் பம்பை வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி மாதிரிலாம் பார்த்தோன்னா உங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிறக்கும். 25லயாவது நாங்கள் கஷ்டப்பட்டோம், 26லயாவது நம்ம ஒத்துமையாக இருப்போம், நல்லா இருப்போம் அப்படின்ற உங்களுக்குள்ளார அந்த தன் உணர்வுகள் கொடுத்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்து விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில் என்ற மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே தேடி வரும். அப்போ ரெண்டாம் இடத்துல இந்த 4 கிரகங்கள் உட்காந்து தனுசு ராசிக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேர்றது, காசு விஷயத்தில் பகையானவங்க எல்லாம் மீண்டும் ஒன்று இணையிறது, ரெண்டாவது கருத்து வேறுபாடாக உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறது, தொழில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறது. இப்போல்லாம் தொழில் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டால் போதும், இந்த டைமில் ஆரம்பிங்க, அந்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. அப்போ சனி பகவான் உங்கள் ராசியை 10ஆம் இடமா பார்க்குறாரு. தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் 10ஆம் இடமா பார்க்கறதுனால தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். அர்த்தாஷ்டம சனி இருக்குது, அதனால் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தை மட்டும் சுற்றிட்டு வாங்க. காகத்துக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்தை வச்சுட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி சனீஸ்வரன் கோயில் இருந்ததுன்னா போய் எள் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்தோன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரு, தன் சொந்த ராசியை பார்க்குறாரு. அப்போ மாங்கல்ய திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி தர்றார். நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டுங்க, நான் பார்த்த நேரம்லாம் அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, எனக்கு ஆகலை அப்படின்னு சொல்கிற தனுசு ராசிக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை என்ன நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, பார்த்துட்டு போனவங்களுக்கு தான் கல்யாணம் ஆச்சு தவிர எனக்கு ஆகலைன்னு சொல்லக்கூடிய பெண்களாகட்டும், நிச்சயமாக உங்களுக்கு குரு பார்வை 7ஆம் இடமா பார்க்கறதுனால மாங்கல்ய பலம் நல்லா இருக்குது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். 2, 5, 7, 9, 11. அப்போ உங்கள் ராசிக்கு 7ல் குரு இருக்கிறாருங்களா, அதனால் கல்யாணன்றது பண்ணுறதுக்கு குரு பார்வை உங்களுக்கு 7 இருக்குது, சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட சொல்லும் அப்படின்னா உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்குள்ளார திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுத்துருவாரு. அது குறிப்பாக இந்த தை மாதம், தை பிறந்த வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு நிறைய அந்த வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து ராகு 3ஆம் இடமா பார்க்குறாரு கும்பத்திலிருந்து. ஏன்னா ராகு கேது வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அப்படின்னா சனி, அதாவது ராகு வந்து உக்காந்த வீட்டிலிருந்து எந்தெந்த கிரகத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன் கொடுத்துருவார். ராகுக்கு கேதுக்கு வந்து பார்த்தோன்னா ராசி கிடையாது, அதுக்கு தான் நிழல் கிரகம்னு சொல்கிறது. அவர் சொந்த ராசி கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ராசி உண்டு, ராகு கேதுக்கு தவிர. வக்கர கிரகம்னா என்னன்னா அவர் எப்பயுமே பின்னாடியே சுற்றிட்டு இருப்பார். சாப விமோச்சனத்தில் சிக்கன கிரகம் தான் ராகு கேது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இன்னைக்கு சாயா கிரகம் அப்படின்னா அவருக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு தோணுதோ, ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன, நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது. அது மாதிரி அவர் என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை அப்படியே கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்போ உங்களுக்கு ராகு 3ஆம் இடமா பார்க்குறாரு, தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. பொதுவாக ராக போல கொடுப்பார் இல்லை, கேதி போல கெடுப்பார்லன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ராகு வந்து தன்னம்பிக்கை கொடுத்துட்டே இருப்பார். அதனால ராகு தன்னம்பிக்கை கொடுக்குறாரு, குரு வந்து திருமண யோகத்தை கொடுக்குறாரு, சனி வந்து தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு. இது போக உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களும் 3 யோகத்தை பார்க்குறாரு, சரிங்களா? சூரியனும் புதன் பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், சூரியன் சுக்கிரன் பார்க்கறதுனால சுக்கிர ஆதித்ய யோகம், சூரியன் செவ்வாய் பார்க்கறதுனால சுக்கிரமங்கல யோகம். இந்த 3 யோகம் ஏற்பட்டதுனால நிச்சயமாக சொல்கிறேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. நிச்சயமாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கள நாம் நல்லா பார்த்துக்கிட்டோம்னா அவங்க நமக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போய் விடுவாங்கன்றது ஐதீகம் உண்டு. அதனால் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கள மட்டும் கொஞ்சம் அதாவது மதிப்பு மரியாதையோட கொஞ்சம் அனுசரணையோடு நம்ம நடத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சூப்பராக இருப்போம். அதனால் இந்த தை மாதன்றது ஏதோ ஒரு வகையில் உங்கள் வீட்டில் ஒரு சுப காரியம் நடக்கும் இந்த மாதம். அது குழந்தைங்க பெரிய மனுஷன் ஆகிறதா இருக்கலாம், அதே மாதிரின்றது வந்து வளகாப்பு நடக்கிறதா இருக்கலாம், குழந்தை இல்லாதவங்களுக்கு கருதரிக்கிறதா இருக்கலாம். அதே மாதிரி இப்போ சொந்தமாக வீடு வண்டி வாகனம் வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மண் சார்ந்த விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆகலாம். ஏன் ஒரு சிலருக்கு காதல் விவகாரம் கூட தடைகள் விலகி காதல் கூட சக்ஸஸ் ஆகலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதாவது எந்த விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்து முயற்சி பண்ணுறோமோ அந்த முயற்சி வெற்றி அடையுன்னு சொல்கிறேன். எல்லாத்துக்குமே நம்ம முயற்சி எடுக்காத விஷயமெல்லாம் சக்ஸஸ் ஆகுன்றதெல்லாம் சும்மாங்க. எனக்கு ரொம்ப நாளாக கனவுங்க வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், கட்ட முடியலன்றீங்களா, அவங்களுக்கு தான் நடக்கும். சரிங்களா? வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னு ஆர்வம் இருக்குதுங்க, என்னால் வாங்க முடியல, ரொம்ப வருஷம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தேன், அது இப்போ நடக்குமான்னு கேட்டால் இந்த மாதம் நடக்கும். என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, இந்த மாதம் நமக்கு கை கொடுத்துச்சுன்னா நீங்கள் நினச்ச இலக்கு அடையலாம். அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.